உலகமெங்கும் வாழும் கோடான கோடி தமிழ் மக்களின் நெஞ்சமெல்லாம் வீற்றிருக்கும் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா நினைவிடத்தில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் தொடர்ந்து இன்றும் குடும்பம் குடும்பமாக வந்து கண்ணீர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அன்புக்கு இலக்கணமாய் திகழ்ந்து மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற குறிக்கோளுடன் வாழ்ந்த தாய்வுள்ளம் கொண்ட மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் நினைவிடத்தில் அமைச்சர்கள் திரு கடம்பூர் ராஜு, திரு சேவூர் எஸ் ராமச்சந்திரன் ஆகியோர் அஞ்சலி செலுத்தினர். இதேபோல் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த அஇஅதிமுக தொண்டர்கள், பொதுமக்கள் என லட்சக்கணக்கானோர் கண்ணீர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.
அம்மானுடைய திட்டங்கள்லாம் கோடான கோடி திட்டங்கள் நிறையா மக்களுக்காக நிறையா செஞ்சுருக்காங்க. அதனால் அம்மா மனசில் இருந்து என்றைக்குமே எங்கள் மனசுலேருந்து நீங்க மாட்டாங்க.
அம்மா வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்ல திட்டங்கள் பண்ணாங்க. குறிப்பாக சொன்னால் அம்மா உணவகம், அம்மா குடிநீர் போன்ற மக்களுக்கு நல்ல திட்டங்கள் பண்ணாங்க. சார், அம்மாவுடைய திட்டங்கள் மீண்டும் நல்லா வளரணும்.
அவங்கள வந்து நம்ம இழந்தது பெரிய ஒரு இழப்பு. அவங்கள என்றைக்கும் மறக்காது, நாங்களும் மறக்க மாட்டோம், நாடும் மறக்காது. அவங்க எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, இப்போ வரலாற்றில் பேசுகிற அளவுக்கு அம்மா இடம் பெறுவாங்க.
இல்லத்தரசிகள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், மாணவ மாணவியர், வியாபாரிகள், தொழிலாளர்கள், விவசாயிகள், ஆதரவற்ற பெண்கள், மாற்றுத்திறனாளிகள் என அனைத்து தரப்பினருக்கும் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா நிறைவேற்றியுள்ள நலத்திட்டங்களை அவர்கள் நெஞ்சம் நெகிழ நினைவு கூர்ந்து தங்களது நன்றிகளை கண்ணீர் மல்க மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் நினைவிடத்தில் காணிக்கையாக்கி வருகின்றனர்.
அவங்க நல்ல நல்ல திட்டங்கள்லாம் கொடுத்தாங்க. எங்கள் பாப்பா பிறந்தது கூட எல்லாம் பொம்மையாடு கூட எல்லாமே திட்டம் கொடுத்தாரு. ஆனால் அவங்க செத்த பிறகும் அவங்க பேர் என்றைக்கும் எல்லார் மனசுலையும் இருக்கும்.
எத்தனையோ முதலமைச்சர்கள் நாட்டை ஆண்டிருக்காங்க. அம்மா போல் ஆட்சியில் இருந்து நாட்டை ஆண்டு பள்ளி குழந்தையிலிருந்து பெரியவர்கள் வரை சிறியவர்கள் வரைக்கும் பாதுகாத்து கொண்டு வந்த முதலமைச்சர் நான் பார்த்ததே இல்லை என் வயசுக்கு.